வாக்கு வங்கி அரசியலுக்காக ஹிந்து விரோத தீய சக்தி ஸ்டாலின் கவர்மெண்ட் தான் இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு 3 தரம் தீர்ப்பு கொடுத்ததை செயல்படுத்தாத இந்த ஹிந்து விரோத அரசாங்கத்தை ஹிந்துக்கள் தோற்கடிப்பார்கள். 26 தேர்தலில் வேரோடும் வேரடி மண்ணோடும் திமுக கலைந்தெறியப்படும்.
பாரத் மாதா கி.
16ல மானா கூனூர் அமைப்பு இருந்ததா? மக்கள் நல கூட்டணியா? ஆமா. அதுல திருமாவளவன் அப்ப பேசினார், எதிர்த்து பேசினார், இப்ப ஏன் இங்க பேசுறாருன்னு கேட்க முடியுமா? அப்ப மானாக்கூல இருந்தப்ப கம்யூனிஸ்டுகள் என்ன பேசினாங்க, இப்ப என்ன பேசுறாங்க கேட்க முடியுமா? அதெல்லாம் பத்தி ஸ்டாலின் போய் கேளுங்க சார். உங்களுக்கு அங்க முதுகெலும்பே இருக்காது, நீங்க கேட்க மாட்டீங்க. நீங்க திருமாவளவன் போய் கேளுங்க, திமுக எதிராக கூட்டணி, மக்கள் நல கூட்டணி அமைச்சிங்களே, அப்புறம் ஏன் போய் அங்க சேர்ந்தீங்க கேட்டீங்களா? இன்னி வர 10 வருஷம் போகுது, கேட்கல. இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசு, கருணாநிதியின் குடும்ப ஆட்சி, பீகார்ல லல்லு குடும்ப ஆட்சி தூக்கி எறியப்பட்டதை போல கருணாநிதியின் குடும்ப ஆட்சி தமிழகத்தில் தூக்கி எறியப்படும். Thank you.